ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாய் சகஸ்ரநாமாவில் ஸ்லோகம் எழுநூற்று ஐம்பத்து நான்கு. ஓம் மோகஹலிலதீர்ணாய நமக. மோக இருளை கடந்தவருக்கு நமஸ்காரம். லௌகீக பொருள்கள் மீது என்றும் வற்றாத பற்றுகள் படிப்படியாக நல்லது எது தீயது எது என்று புரிந்து கொள்ளாதவாறு ஒரு மதிமயக்கத்தை மோகத்தை உண்டு பண்ணுகிறது. விவேகம் இருப்பதில்லை. இதனால் உண்டாவது அறியாமை என்னும் இருளே. பாபா சிறுவயதிலிருந்தே அறவே பற்றுகள் இல்லாதவராக இருந்தார். ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி எழுதுகிறார், பாபாவின் நிலை கொள்ளாது அலைந்து கொண்டிருக்கும் பழக்கங்கள் அவருடைய முன்னேற்றத்திற்கு எந்த அளவு உதவியது என்பதை யூகித்துத்தான் அறியக்கூடும். அத்தகைய பழக்கங்களினால் உள்ள பலன் பற்று ஏற்படுவதை தவிர்ப்பதும், சுதந்திரமாக இருக்கும் தன்மையை வளர்த்துக் கொள்வதும், திருதி அதாவது துணிவும் தன்னடக்கமும் கிடைக்கப் பெறுவதும் ஆகும். சாய்பாபா என்ற மாபெரும் சக்திக்கு இவை யாவும் இன்றியமையாதவை. மோக இருளை கடந்து விட்டதால் தான் பாபா மற்றவர்களுக்கு ஒளி அளிக்க முடிகிறது. ஸ்லோகம் எழுநூற்று ஐம்பத்து ஐந்து. ஓம் மோக சம்சயநாசகாய நமக. மோகங்களையும் சந்தேகங்களையும் அழித்து விடுபவருக்கு நமஸ்காரம். மோகம் என்பது உண்மை எது நல்லது எது என அறிய முடியாது போகும் நிலை. நிலையானது அல்லாத லௌகீக பொருட்கள் பற்றியே சிந்திப்பதால் அவற்றின் மீது பற்று ஏற்படுகிறது. அதிலிருந்து ஆசை, ஆசைப்பட்டது கிட்டாவிடில் கோபம், கோபத்திலிருந்து மோகம், அதிலிருந்து மதிமயக்கம், கடைசியில் அழிவு. இவ்வாறு கீதையில் ஸ்ரீகிருஷ்ணன் விவரமாக கூறியுள்ளார். தம்மிடம் வரும் பக்தர்களின் அற்பமான லௌகிக ஆசைகளை நிறைவேற்றி அவர்களை தம்மிடம் விசுவாசம் வைக்கச் செய்து அவர்களுக்கு மோகம் ஏற்படாமல் இருக்கச் செய்து விடுகிறார் பாபா. எதற்கெடுத்தாலும் சந்தேகப்படுபவன் அழிகிறான் என்பது கீதா வாக்கு. விசுவாசம் இல்லாது சந்தேகமே உருவான கோபர்காம் ஸ்டேஷன் மாஸ்டர் வரும்போது பாபா பானைகளை கழுவி தலைகீழாக வைத்துக் கொண்டிருந்தார். ஸ்டேஷன் மாஸ்டருக்கு புரியாமல் பாபாவிடம் இதெல்லாம் என்ன என கேட்டார். என்னிடம் வரும் ஒவ்வொரு பானையும் தலைகீழாக கவிழ்ந்த நிலையிலேயே வருகிறது என பாபா மொழிந்தார். அதாவது கிரகித்துக் கொள்ளும் தன்மை இல்லாமல் சந்தேகத்துடனே ஒவ்வொருவரும் வருகிறார்கள் என பொருள். பாபா தமது லீலைகள் மூலமாக தகுதி பெற்ற பக்தர்களுக்கு அத்தகைய சந்தேகத்தை போக்குகிறார்.
ஸ்லோகம் எழுநூற்று ஐம்பத்து ஆறு. ஓம் மோகினி ராஜ பூஜாயாம் குல்கர்ண்யப்ப நியோஜகாய நமக. அப்பா குல்கர்ணி என்ற பக்தரை போகும் வழியிலுள்ள மோகினிராஜர் ஆலயத்துக்கு சென்று பூஜித்து விட்டு செல்லும்படி பணித்தவருக்கு நமஸ்காரம். பாபாவின் போதனைகளில் முக்கியமான ஒன்று, எந்த ஒரு பணியில் ஈடுபடுவதானால் ஒவ்வொருவரும் அவர்கள் இஷ்ட தெய்வத்தையோ குல தெய்வத்தையோ பயணம் செய்வதனால் வழியில் இருக்கும் ஆலயத்தை இறைவனையோ வழிபட வேண்டும் என்பது. சீரடி கிராம கணக்கு பிள்ளை அப்பா குல்கர்ணி, அவர் மீது ஏதோ குற்றச்சாட்டு. விசாரணைக்காக மேலதிகாரிகள் அவரை கோபர்காமுக்கு வரச் சொல்லி உத்தரவிட்டிருந்தனர். அப்பா குல்கர்ணி சீரடியை விட்டு புறப்படுவதற்கு முன் பாபாவை தரிசித்து ஆசி பெறச் சென்றார். பாபா அவரை அவர் செல்லும் வழியில் நிவாஸ் என்ற ஊரில் இருந்த மோகினிராஜர் ஆலயத்திற்கு சென்று அங்கு எழுந்தருளியிருந்த சிவபெருமானை தரிசித்துவிட்டு பின் விசாரணைக்கு செல்லும்படி பணித்தார். நிவாஸ் நகரில் சிவபெருமானுக்கு மோகினிராஜர் என்ற திருநாமம். ஸ்லோகம் எழுநூற்று ஐம்பத்தி ஏழு. ஓம் மோக்ஷ மார்க்க சகாயாய நமக. பக்தர்கள் மோட்சமடைய உதவி செய்பவருக்கு நமஸ்காரம். மோட்ச மார்க்கம் என்பது என்ன? ஒரு காலகட்டத்தில் மனிதன் தான் அனுபவிக்கும் இன்ப துன்பங்கள், மாறி மாறி வரும் சுக துக்கங்கள் யாவற்றுக்குமே சம்சாரமே காரணம் என உணர்கிறான். அப்போது அதிலிருந்து விடுபட வேண்டும் என்ற எண்ணம் தோன்றுகிறது. உதவிக்கு சாய்பாபா போன்ற சமர்த்த சத்குரு ஒருவரை நாடுகிறான். இந்த மோட்ச மார்க்கம் என்பதை பலவிதமாக ஜனங்கள் யூகிக்கிறார்கள். தெய்வ சாட்சாத்காரம் என்பதுதான் உபாசிக்கும் தெய்வ வடிவம் தன் முன் தோன்ற வேண்டும் என விரும்புவது, இறந்த பின் நல்ல கதி அல்லது சத்கதி பெற வேண்டும் என்பது, மீண்டும் பிறவாமை வேண்டும் என்பது, பிரம்மஞானம் அல்லது ஆத்மானுபவம் பெற விரும்புபவர்கள் ஓரிருவர்கள். இவர்கள் யாவருக்குமே முதற்படி ஆசைகளை விடுத்து பற்றற்று இருப்பது. பாபா தம்மிடம் வரும் பக்தர்களுக்கு அவர்கள் ஒவ்வொருவருக்கும் எந்தவித சாதனை மேற்கொண்டால், வாழ்க்கையை எப்படி அமைத்துக் கொண்டால் நல்லது என்பதை அறிந்து அந்த வழியில் அவர்களை வழி நடத்தி செல்வார். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராம். ஜெய் குரு தேவ தத்தா.